தூய்மை பணியாளர்களை கௌரவிக்கின்ற வகையில், சிறப்பு செய்கின்ற வகையில், உங்களுக்கெல்லாம் மகுடம் சூட்டுகின்ற வகையில் இந்த விழா எடுக்கப்பட்டுள்ளது. இந்த விழா வணக்கத்துக்குரிய மேயர் அவருடைய பல மாதங்களுக்கு முன்பே அவருடைய சிந்தனையில் உதித்த விழா. பலமுறை உங்களை பற்றி மாமன்ற உறுப்பினர்களிடம் எங்களிடமெல்லாம் பேசும்பொழுது, நம்முடைய தூய்மை பணியாளர்களுக்கு நாம் மரியாதை செய்ய வேண்டும், அவர்களுக்கு சிறப்பு செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருப்பார். இப்ப கூட சொன்னார், அடுத்து வர்ற பொங்கலுக்கும் இதே போல நம்முடைய தூய்மை பணியாளர்களுக்கு சிறப்பான முறையிலே அவங்களுக்கு உணவு மற்றும் கௌரவிக்கிற நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணணும்னு இப்ப சொன்னார். அதுக்கான ஏற்பாடுகளையும் இப்பவே நான் வந்து துவக்கிறேன். பொங்கல்னா ஜனவரி, இன்னும் எவ்வளவு மாசம் இருக்கு? 3 மாசம் தான் இருக்கு. அதனால సంక్రాంతి, మీకు సంక్రాంతిలోనూ ఇట్లే సేమ్ ఫంక్షన్ చేయాలనేసి ఇప్పుడు మేయర్ గారు చెప్పిండారు. అర్థమవుతుందా? ఏడాదికి రెండు కితాలు మీకు మర్యాద చేయాలనేసి మన మేయర్ చెప్పినారు. మీరంతా థ్యాంక్స్ చెప్పాలి కదా, మీరు అట్లా సైలెంట్గా ఉండారు.
உங்களுக்கு எல்லாமே சிறப்பு செய்யும் வகையில் ஓசூர் மாநகராட்சி, தமிழகத்தில் ஓசூர் மாநகராட்சி ஒரு முன்மாதிரியாக திகழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு அண்ணன் மேயர் அவர்கள், இதுதான் முதல் முதல் நம்ம 4 ஆண்டு காலம் ஆகிவிட்டது, ஆட்சிக்கு வந்துவிட்டால் கண்டிப்பாக இந்த வருடம் இது துவக்கப்பட்டுள்ளது. காரணம் ஏனென்றால் திராவிட மாடல் நாயகன் வந்தப்போ நீங்கள் செய்த பணிகள் அத்தனையும் பாராட்டக்கூடியது. ஏனென்றால் நீங்கள் இல்லை என்றால் கண்டிப்பாக இந்த மேடையே கிடையாது. அது முதல்ல கவனிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த மேடையில் உட்கார்றதுக்கு அழகுபடுத்துவதை நீங்கள் தான்.
City clean. இப்போ எனக்கு என்னன்னா நான் என்ன ரிக்வெஸ்ட்னா, நீங்கள் கொஞ்சம் நீங்கள் ஹெல்த் பார்க்கணுமா, எல்லாம் சேஃப்டி எக்யூப்மெண்ட் கொடுத்தாங்க, அது கொஞ்சம் க்ளவ்ஸ், மாஸ்க்கு எல்லாம் யூஸ் பண்ணணுமா. ஸோ இதை நான் ரொம்ப ஷார்ட்னு நான் சொல்கிறேன். அப்புறம் this for I want to appreciate and thank Honorable Mayor sir and Kauvery Hospital and Jos Alukkas for keeping this function, for arranging this function.
பொதுவாகவே இந்த நிகழ்ச்சி கடந்த வருஷமே நாங்கள் நடத்தணும்னு ஒரு மனதில் எண்ணம் இருந்தது. ஆனால் அன்றைக்கு நடத்த முடியாமல் போனது. இன்றைக்கு நாங்கள் அனைவரும் சேர்ந்து இந்த நிகழ்வினை துவக்கி வைத்திருக்கின்றோம். கண்டிப்பாக இனி இது யாரும் தவிர்க்க முடியாது. எல்லா வருடமும் இந்த நிகழ்ச்சி நடக்கின்ற ஒரு சூழ்நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. இது போன்ற நிகழ்வு இன்றைக்கு பதவியிலே நாங்கள் இருக்கின்றோம். நாளைக்கு யார் வேணாலும் வரலாம். அவர்களும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்ற வகையில் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நாங்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்றோம். கண்டிப்பாக இந்த நிகழ்வு என்பது தொடர்ந்து நடக்கும் என்பதில் இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல நம்முடைய பொறியாளர், செயற்பொறியாளர் அவர்கள் வந்திருந்தாங்க. அவர் பேர் சொல்ல மறந்துட்டேன். மரியாதைக்குரிய நம்முடைய மாநகராட்சியினுடைய செயற்பொறியாளர் அவர்களே, இதை நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், உங்களை இந்த நேரத்திலே நாங்கள் பாராட்ட தவறிவிட்டால் கண்டிப்பாக நாங்கள் மனிதர்களாக இருக்க முடியாது என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு நம்முடைய ஓசூர் மாநகரம் நாங்கள் பொறுப்பை ஏற்கின்ற பொழுது இன்றைக்கு எந்த நிலைமையில இருந்தது என்று இங்கே இருக்கின்ற பொதுமக்களுக்கும் தெரியும், நம்மளுடைய மாமன்ற உறுப்பினர்களுக்கும் தெரியும். தொடர்ந்து மாநகராட்சியிலே நடக்கின்ற கூட்டங்களிலே எழுப்பப்படுகின்ற பிரச்சனையே எங்கள் தெரு சுத்தமாக இல்லை, எங்கள் தெருவிலே பிரச்சனைகள் இருக்கிறது என்று உங்கள் சம்பந்தப்பட்ட பணிகளை பற்றி தான் தொடர்ந்து அதிகமாக நம்முடைய மாமன்ற உறுப்பினர்கள் மாநகராட்சியில் பேசியிருக்கிறது என்பது இந்த சம்பந்தமாக தான். ஆனால் இன்றைக்கு அது சம்பந்தமாக ஏதோ ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல தான் பேசுகின்றாரே தவிர, இன்றைக்கு மாநகராட்சி சுத்தமாக இருக்கின்ற வகையிலே நம்முடைய பணியாளர்கள் மாநகராட்சியினுடைய நம்முடைய எஸ்ஐங்கானாலும் சரி, சூப்பர்வைசருங்கானாலும் சரி, நம்முடைய தூய்மை பணியாளர்களானாலும் சரி, அவ்வளவு சிறப்பாக பணியாற்றி வந்து கொண்டிருக்கிறார். உங்களை இந்த நேரத்தில் நாங்கள் பாராட்ட தவறிவிட்டால் கண்டிப்பாக அது தவறாகிவிடும் என்ற எண்ணத்தில் தான் இன்றைக்கு இந்த பாராட்டு விழா நடத்தியிருக்கோம் என்பதை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, நம்முடைய உங்களுக்கு தெரியுமா இல்லைன்னு தெரியல, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வருகின்ற பொழுது நீங்கள் ஆற்றிய பணி நம்முடைய முதலமைச்சர் வரைக்கும் அதை திருப்தி அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா ஒசூர் இந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குது என்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூட சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு உங்களுடைய பணி இருந்தது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அங்கே வெளியிலிருந்து வர்றவங்கெல்லாம் பார்த்தோன்னா என்ன ஒசூர் இவ்வளோ அழகாக இவ்வளோ சுத்தமாக வச்சுருக்காங்க என்று எங்கள் அந்த பெருமை பணிகளெல்லாம் நீங்கள் செய்திருந்தாலும் கூட அந்த பெருமை எங்களுக்கு வந்து சேர்ந்தது. அதற்கு காரணமானவர்கள் நீங்கள் என்பதை நாங்கள் இங்கே சொல்லிக் கொள்கிறோம். இங்கே பேசிய கூட இங்கே நம்முடைய ஆனந்த் அவர்கள் பேசினார். அவர் கூட என்ன சொன்னாங்க, இந்த பணி செய்வதிலே நாங்கள் பெருமையாக இருக்கின்றேன், கூலி இந்த பணி செய்து நான் பிழைப்பதிலே பெருமையாக இருக்கின்றேன் என்று சொன்னார். இதை எதை காட்டுகிறது என்று சொன்னால், நாம் எந்த வேலை செய்கிறோன்றது முக்கியம் கிடையாது, எப்படி செய்கிறோன்றது தான் முக்கியம். அந்த வேலையை விசுவாசமாக செய்கிறோமா இல்லையமா அதுதான் முக்கியம். அந்த அளவிற்கு நீங்கள் செய்தீர்கள். இன்றைக்கு என்ன எங்களுக்கு பிரச்சனைனா, அன்னைக்கெல்லாம் அவ்வளோ சுத்தமாக வச்சிங்க, இனி தொடர்ந்து நம்முடைய ஓசூர் இதே மாதிரி இருக்கணும்னு சொல்லி பொதுமக்கள்லேருந்து நிறைய பேர் வெளியிலேருந்து வர்றவங்க வரைக்கும் பத்திரிகையாளர் வரைக்கும் நம்மிடம் கோரிக்கை வைக்கின்றார். கண்டிப்பாக நீங்கள் அந்த பணி நிறைவேற்றுவீர்கள் என்று எங்களுக்கு தெரியும். நாங்களும் உங்களோடு உங்களுக்கு தேவைகளை அந்தந்த சமயத்தில் என்ன தேவைகள் இருந்தாலும் நாங்கள் செய்து தர தயாராக இருக்கின்றோம். உங்கள் குறைகளையும் நாங்கள் செய்து தர தயாராக இருக்கின்றோம் என்று சொன்னால் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று உங்களுடைய பிரச்சனைகளை கண்டிப்பாக சரி செய்து தருவார் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன்.